போட்டா தெரியுமா? அது மட்டுமல்ல, ஒரு நேரத்தில் யாரு?
ம். ஆ. யாரு?
தூர்வாச முனிவர்.
ம்.
அந்த தூர்வாச முனிவர் இவருக்கு எப்பேற்பட்ட சாபம் தெரியுமா?
ம். எப்படா சாபம்?
அது மட்டுமா? அது மட்டுமல்ல, அடுத்தது இவள் பெற்றது யார் யாரா?
ஆ. யார் யாரு?
5 பேர்.
5 பேரா?
விசு, விசுவாச, திவச, பரசு, ராமன் என்று சொல்லக்கூடிய 5 பிள்ளைகளை பெற்றார்.
விசு, விஸ்வாசு, ஆ, பரசு, ஆமாங்க.
யாருக்கா?
யாரு இல்ல, யாருக்கு பெத்தான்னு என்ன கேட்கற?
என்னத்தான் வச்சுக்கிற வாய்,
எனக்கு தெரியும்.
விடாத விடாத.
என்னத்தான் வச்சுக்கிற வாயிலா?
எனக்கு எப்படிப்பா தெரியும் யார் யாரு பெத்தாங்கன்னு?
வாடா, கல்யாணம் ஆகலாம்.
விசு, காத்தலிங்கம், காத்தமுத்து, பரசு, பரசுராமா, மொத்தம் எத்தனை பேர்?
காட்டு முத்து, காட்டு முத்து, காட்டு முத்து,
7 பேர்.
அதே வேலை.
அதே காட்டு முத்து, காட்டு முத்துல இரு நீ.
அவருக்கு தெரியும்.
கீழே கீழே.
ஏய், உங்க அம்மா தூக்கி போய் செனாரி வந்தனா மேல கீழியா.
ஏய், அது மட்டுமா?
ஆ, ஒட்டுது ஏச்சம்மா.
ஒட்டுறது கால ஒட்டும் தொட்டு வாங்கி ஒட்டு.
துட்டுமா துட்டு.
1.5 லட்ச ரூபாய் வாங்கிக்கிறாங்க கிட்ட பணம் சும்மாவா?
நானா வாரியும் போறேன். ஒரு நாளைக்கு 200, ஒரு நாளைக்கு 1000 கொடுக்குறீங்க.
யாருக்கா?
இல்ல, எல்லா நாளும் அப்படிதான் வாங்கி போனா காலையில ஏன்டா போய் சொல்ற?
ஏய், ரேணுகாவா அவதாரம் எடுத்தா?
இந்த அம்மா ரேணுகாவா? யாரு? எங்க பக்கத்து ஆண்டி ரேணுகாவா?
உன்னை அடிக்க கூடாதுன்னு நினைக்கிறேன் நானு.
இப்ப ரேணுகான்றியா?
ஏய்
செம்ம அழகா இருக்கும் எங்க ஆண்டி, எங்க அத்தை.
அங்கிருந்து என்ன சொல்லி கூட்டின்னு வந்த? மேல இருந்து அடிக்காத, கீழே இறங்கி வரேன்னு சொன்னேன். பாவம் பார்த்து நேற்று தான் அடிக்க கூடாது சொல்லி உடம்பு முடியல, மாறு வலிக்குது, ஏந்திரு ஏந்திரு மா சொன்னியா இல்லையா?
வா, ஐயோ, முனையில பட்டுச்சு,
சொன்ன எது மண்ணில் போட்டுதா? எந்த மண்ணில் போட்டுதா?
கால் முனையில.
கால் கால் மண்ணில் போட்டுதா? கம்முன்னு இருக்கணும்,
ஏய், ஜமதக்கினியை மனு முடிந்து ரேணுகா, அந்த ரேணுகாவுக்கு விசு, விசுவாசு, பரசு, தவசு, ராமன் என்று சொல்லக்கூடிய 5 பிள்ளைகளை ஈன்றெடுத்தார்.
மூச்சு வரக்கூடாது.
ஆமாங்க.
அப்படி ஈன்றெடுத்து ஒரு தினமும்
ஏய், ஆண்டா இல்லையா? 7 பிள்ளை ஈன்றெடுத்தார்கள்.
டேய் அஞ்சுடா, 5 பேர் ஈன்றெடுத்தா.
5 பேர். யாருக்கு? யாருக்கு?
ஜமதக்னிக்கா முனிவருக்கு அவதாரம் எடுத்தார்.
ஜமதக்கினி முனிவருக்கு ரேணுகா அவதாரம் எடுத்து பிறகு
அப்படி திருமணம் செய்த 5 பிள்ளைகளை ஈன்றெடுத்து தினமும் இவளுக்கு என்ன வேலை தெரியுமா?
ஈன்றெடுத்து என்ன வேலை?
மணலால் பானை செய்து அந்த பானையிலே நீர் ஜலம் கொண்டு வந்து தினம் தினம் லிங்கத்துக்கு அபிஷேகம் செய்து ஆராதனை செய்வது ஜமதக்கினி வேலை.
கொண்டு வந்து
இவள் தண்ணி கொண்டு வர வேண்டும்.
ஆமாம்.
அப்படி இருக்க தினமும் மணலால் பானைகளை செய்து தண்ணீரை ஜலத்தை கொண்டு வந்து அபிஷேகம் செய்து கொண்டிருந்தார்.
ஆமாங்க.
அன்றொரு நாள் பார்த்தார், எப்படி செய்வது என்று யோசித்தார்.
எப்படியா அப்ப என் பொட்டிக்காரன் சாவ மாட்டான் பாரு, நாள் வந்து எதுக்குடா வர்ற?
அடாடா அடா.
நான் உன்னை அன்னைக்கே சொல்லிட்டேன், வாங்கின பணத்தை கழுத்து போன கம்யூனிட்டின்னு. பொய்து வெளியுது சூரிய பகவானே, எனக்கு கொடுத்த பணம் கூட வேணாம், 3 லட்ச ரூபாய். அவனை எப்படின்னா செஞ்சு பஸ் ஸ்டாண்ட்ல எங்கன்னா குறிகாட்சி கிட்ட மாட்டின்னு உதவாங்க வை.
சூரிய சூரியன் எந்த பக்கம் வந்துக்குது?
டேய் டேய், ஒத்துழைப்பு நல்க வந்த எனக்குலடா நீ கேட்ட கேள்வி.
ஆ,
இதோங்கடா பாரு, போ போ போ, அடி அடி அடா உக்காடா ஓய் அடி போய் அடிப்பா.
அவருக்கு பதில் சக்திவேல் அடிப்பான்.
சூரியன் எந்த பக்கம் வந்துக்குது?
ஐயோ, மறுபடியும் முனையில பட்டுச்சு.
சூரியன் எந்த பக்கம் வந்துக்குது? மாட்டையா?
மாடையா?
இவனுங்கிட்ட கூத்தாடுறாங்க.
டேய் டேய், உக்காந்துலாம் வாழை விட்டு அறுத்துருவேன்.
A for apple,
ஒட்ட நறுக்கிடுவேன். ஏந்திரா ஏந்திரா.
B for ball,
ஏய்
பால் குடா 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 லவடிகா பால் நில்லு.
C for cat. இல்ல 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 இல்லங்க, ஏ குரு.
மோன பிச்சிருவோம் பிச்சு.
டேய், கேமரால சூட் ஆவற மாதிரி அடிங்க அவனை.
ஏய், ஜலம் கொண்டு வர இவள் எங்கே சென்றார்?
ஆத்துக்கு நீரோடு சென்றாங்க.
நதிகரை சென்றார். அந்த நதிகரை சென்றவள் இவளுக்கு என்ன பணி?
என்ன பண்ணி
தினமும் ஜலம் கொண்டு வந்து ஆண்டவனுக்கு அபிஷேகம் செய்ய வேண்டும்.
அபிஷேகம் செய்வது?
அப்படி செய்ய வேண்டியதுதானே இவளுடைய கடமை.
ஆமாம்.
ஒரு கணவனை கட்டி கொண்டால் 5 பிள்ளைகளை ஈன்றெடுத்து விட்டால் அவ்வளவுதானே அவளுக்கு. கணவனே கண் கண்ட தெய்வம். அப்படி இருக்க அந்த நதி கரையிலே காமதேவன்
ஆகாய கந்தர்வன், ஆகாய கந்தர்வன்.
கந்தர்வன் அந்த நதி நீரிலே பார்த்து விட்டாள்.
ஆமா, எப்படி ஜலம் எடுக்கும் தருவாயிலே கந்தர்வன் அப்புறம் ஆகாயவாணியா போனான்.
பார்த்து விட்டாள்.
அப்போது கந்தர்வனை பார்த்து விட்டார்கள்.
பார்த்து அந்த நேரத்திலே கற்பு இந்த கண்டார வழிவோ கற்பை இழந்த உடனே அவள் கரத்திலே இருந்த மண்பாண்டை குடமானது உடைந்து விட்டது.
கற்பை தவற்றார்கள், உடைந்து விட்டது. பிறகு
பார்த்தா ஜமதக்னி இதுவரை அன்பு சாய்ந்து விட்டது, இதுவரை ஜலம் கொண்டு வரவில்லை, என்ன செய்வது?
விட்டது. வில்லை.
இவள் ஓட்டோட்டமாக ஓடோடி வந்தாள். ஓடோடி வந்து நடந்த காரியத்தை அனைத்தும் கூறினார். கூறியவுடன் பார்த்தா ஜமதக்னி முனி எப்பேற்பட்ட செயலை செய்திருக்கின்றார் பார்த்தார்.
ஜமதக்னி முனிவர் செய்திருக்கின்றார்.
தமது 5 மகன் நால்வரை அழைத்தார்.
நால்வரை அழைத்தார்கள்.
அழைத்து வந்து ஒரு பெண் சோரம் போனால் அவளை என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார். அப்போது அவரை கொண்டு குவிக்க வேண்டும் அப்பா எப்படி என்று ஜமதக்னி இடத்தில் கூறினார்.
ஜமதக்னிடத்தில்
அப்படி ஜமதக்னி இடத்தில் கூறியவுடன் இந்த செயலை செய்தவள் உன் தாய், அவளை கொன்று குவித்து விடு அப்படி என்று நால்வருக்கும் கட்டளையிட்டார். அப்படி கட்டளையிட்ட நேரத்தில் என்னுடைய தாயை நான் கொல்ல மாட்டேன் அப்படி என்று நால்வரும் கூறிவிட்டார்கள்.
என்னது, தாய் கற்பிணி தவறிவிட்டால் அதனால பிள்ளைங்கிற சொல்றாரு.
கொன்றுவிட வேண்டாம்.
ஆனா எந்த புள்ளையும் கொல்லல, கொல்லவில்லை.
நால்வரும் கொல்லவில்லை.
பிறகு
பார்த்தார், ராமா என்று அழைத்தார்.
யார் அஞ்சாவது புள்ள
அஞ்சாவது புள்ள ஓட்டோட்டமாக ஓடி வந்தான்.
ஓடி வந்தான்.
ராமா, இப்பேற்பட்ட கற்பு நிலையை அழிந்தவள் இவளை இனிமேல் விடுவதில்லை.
விடக்கூடாதுன்னு
யாரா இருந்தாலும் என்ன செய்யணும்? கற்பு நிலையை அழிந்தவளை கொன்று விட வேண்டும் அப்பா என்று கூறினார். அது யாராக இருந்தாலும் பரவாயில்லை என்று கேட்டார். யாராக இருந்தாலும் கொல்ல வேண்டும் அப்பா அப்படி என்று கூறினார். கூறியவுடன் எனக்கு சத்தியம் ஒன்று செய்து கொடு அப்படி என்று ஜமதக்னி முனிவர் கேட்க ராமனோ ஓடோடி வந்து சத்தியம் செய்து கொடுத்தான்.
யாரு கேட்டது? சத்தியம் பண்ணிட்டாருங்க.
சத்தியம் செய்து கொடுத்து அடுத்தது இந்த கொடிய செயலை செய்தது யார்? உன் தாய் ரேணுகா.
எப்படி பத்தாய் கொல்ல முடியும் புள்ள?
அவளை கொன்று விடு என்று தன் கரத்தில் இருந்த பரசு எடுத்து ராமனிடத்திலே கொடுத்து உன் தாயை கொன்று விட்டு வா அப்படி என்று சொல்லினார்.
ஆ சொல்லினார்.
அப்படி கூறியதும் ஓட்டோட்டமாக ஓடினான்.
ம்
ஓடி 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 பார்த்தாள் இவள் எங்க போய் ஒளிஞ்சா?
எங்க போய்?
ஒரு சைக்கிள் சூட்ல போய் முதல்ல பூந்தா.
ஊர்ல யாருன்னா எங்க செருப்பத்து மொல்ல போறாங்க.
அது மொன்னா மொன்னு போட்டான்.
ம் ஏன்னா வாதியாரு தொண்டை இருக்கிறாங்க இங்க.
எங்க போனாலும் அதான் கதை. எங்கன்னா இருக்கட்டும், எனக்கு நடக்குதா
எப்பா டாபரா மட்டும் பையனியா
ஏம்பா ஜாபர்கான் பேட்டை
யார் அவன் கம்யூனிட்டி உன்னை யாரா கூட்டுது? டாப் யார் சொன்னார்?
அடா புண்ணாக்கு பாபுராயன் பேட்டை.
உண்மையான பேரு அது,
அந்த மாதிரி ஆள்லாம் மணிலாம் இருந்தாங்கன்னா நீங்க உதப்பட்டு
பள்ளிக்கூடம்.
அது உண்மையான பேரு டாபராம்பேட்டை பழனி.
சாகுடா. மணி அண்ணன் இருந்தாருன்னா உங்களை வெட்டி விடுவாரு.
டாபர் பெற்றாது எங்கன்னா ஒழுங்கா சொல்றேன்னு.
ஆமா, எங்க எஜமான டாபர் பேட்டையா?
பாபுராயன் பேட்டைப்பா அவர் தெரியாது,
இதா டேய் காலேஜ் பையா வரல.
ஏய், அது மட்டுமா?
அது பிறகு
அவன் படிப்பு
அடுத்தபடியாக
அருந்ததி வீட்டுல புரிந்துறாரு.
ஓனாரா அங்கேருந்து ஓனால சும்மா இருந்தாலா அங்கேருந்து நேரம் எங்க ஓடனா?
எங்க
நேரா போய் அந்த வண்ணான் என்று சொல்லக்கூடிய அருந்ததி வீட்டுல போய் பூந்தா.
அருந்ததி வீட்டு பூந்துனாங்க.
பூந்தாளா? அங்க பூந்து என்ன பண்ணா? உடனே ராமா அங்கேயும் ஓடி பார்த்தான்.
ஓடி பார்த்தார்கள்.
ஓடி பார்த்த உடனே போய் சின்ன சந்து வழியா ஓட தெரியாதாவா
அப்படியா?
மறைஞ்சு எங்கெல்லாம் ஓட முடியுமோ அங்கெல்லாம் ஒளிஞ்சு வர சிவரியா முண்டாவா. ஏய், இவளை பார்த்தா எப்படி தெரியுமா இருக்கிறது?
எப்படி இருக்குது?
கோடாரி பொற்கள், கோழி முட்டை கண்கள், அகோரமான உருவம் எப்படி இருக்கிறது தெரியுமா?
உருவம் எப்படி?
அடி கொரரூப மகத்தோனுதே,
ஒரு ரூபமாக தோணுதே.
அடி கோர ரூப மகத்தோனுதே, மனிதரும் இல்லையோ மிருகமும் இல்லையோ, இவளால எனக்கு நேர்ந்தத தொல்லையோ. மனிதரும் இல்லையோ மிருகமும் இல்லையோ, இவளால எனக்கு நேர்ந்தத தொல்லையோ. அடி கோர ரூப மகத்தோனுதே.
ஏய், கோழி முட்டை கண்கள், கோடாரி பற்கள், யாதற்காக இங்கே வந்திருக்கின்றாய்?
நிஜமா கையில தோசை கட்டிக்குது, கொஞ்சம் எட்ட இருக்கலாமா?
தோசை கல்வி. ஏய், இதுவும் சரிதான். கரண்டியை பிடிக்க வேண்டிய கையில
இல்ல இல்ல, அது தோசை கரண்டி இல்ல, அது நூடுல்ஸ் குத்துற கரண்டி. ஐயா
அடே ஏய்,
எது எது?
கொடிய அரக்கனே, நீ சொன்னதும் அனைத்தும் உண்மைதான்.
ஆ ஆ
ஆகையாலும் உன்னையும் நான் மன்னித்து உனக்கு ஒரு நான் வாக்களிக்கிறேன்.
என்ன வாக்கா?
என்னென்று தெரியுமா?
ஆ
உன்னையும் நான் படைத்தவன்.
ஆ
ஆகையால் முதலில் அண்ணனாக தோன்றியவன் எனக்கு நாகமாகவும், தம்பையாக தோன்றியவன்.
உங்க அப்பனே அவங்க படுத்தாங்கடா. அப்புறம் அப்புறம்
ஏய்
இரு இரு இரு, அவசரப்பட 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 அவசரம் இருப்பா.
ஏய்
அண்ணா சொல்லு, அண்ணான்னு சொல்லு.
அண்ணா,
ஏண்டா இவள்.
ரால.
கரத்தில் இருக்கக்கூடியது ஒரு பெண்ணாகப்பட்டவள் கரண்டி தான் கையில பிடிக்க.